உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், சிறியவர் முதல் பெரியவர் வரை பயன்படுத்தக்கூடிய அரிய மருத்துவம், அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வலம்புரிக்காய் என்று நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இடம்புரி, வலம்புரி என்று இரு விதமாக நமக்கு கிடைக்கக்கூடியது. இடது பக்கம் சாதாரணமாக நாம் முறுக்கு என்று சிறு பண்டத்தை நாம் தின்பது உண்டு. அந்த முறுக்கை போல அது திரித்து கொண்டு இடது பக்கமாக திரித்திருப்பது இடம்புரிக்காய், வலது பக்கமாக திரிந்திருப்பது வலம்புரிக்காய். இந்த வலம்புரிக்காயை வாங்கி இடித்து சூரணித்து அதிலே வெறுகடி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே த ஃப்ளாட்டுலன்ஸ் என்று சொல்லுகின்ற வயிறு உப்புசம், பொறுமல் என்று சொல்லுகின்ற வயிறு சத்தத்தோடு வாயு வெளியேறுகின்ற நிலை, பசியின்மை இவற்றையெல்லாம் போக்கி வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளி அகட்டு வாயு அகற்றியாக ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே செயல்பட்டு செரிமான சீர்கேடுகளை போக்கி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த வலம்புரி காயினுடைய சூரணம் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கேஷியா அலாட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வண்டு கொல்லி, சீமை அகத்தி என்று கூட அதற்கு தமிழ் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். அகத்தி இலையை போல பெரிய இலைகளை பெற்று மஞ்சள் நிற பூக்களை பெற்று விளங்கக்கூடியது. கொத்து கொத்தாக கூம்பான பூக்களை பெற்று சாலை ஓரங்களிலே மிகுதியாக தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு செடியாக வண்டு கொல்லி விளங்குகிறது. இந்த வண்டு கொல்லி செடியினுடைய வேரை பசுமையாக எடுத்து அதை இடித்து அதனோடு எலுமிச்சை சாறு சேர்த்து உறவாடும்படி ஒரு சேர குழைத்து சொறி, சிரங்கு, படர்தாமரை, தேமல் இவற்றின் மேலே அன்றாடம் இரு வேளை போட்டு வருவதனாலே சில நாட்களிலே இந்த சொறி, சிரங்கு, படர்தாமரை போன்ற தோல் நோய்கள் அத்துணையும் துடைத்தெடுக்கக்கூடிய வல்லமை உடையதாக இந்த வண்டுக்கொல்லி வேர் சூரணமும் எலுமிச்சை சாறும் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, கேஷியா ஆரிகுலேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆவாரை. தங்கேடு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர் உண்டு. தங்க ஏடு என்று பொருள். தங்கத்தாலே தட்டி செய்யப்பட்ட ஒரு ஏடு போல, இதழ்கள் போல இருப்பதனாலே தங்கேடு என்று இதற்கு பெயர். இந்த மஞ்சள் பூக்கள் உள்ளது எல்லாமே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த ஆவாரையை நாம் பருப்பு சேர்த்து சமையலாக அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது உடலுக்கு தங்கத்தை போன்ற பொன்னிறத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. இதை உள்ளுக்கு சாப்பிட்டு விட்டு இந்த பூவினுடைய துகள்களை மேலுக்கு தேய்த்து குளிப்பதினாலே இந்த கற்றாழை நாற்றம் என்று சொல்லக்கூடிய the bad ஓடர் என்கின்ற துர்நாற்றத்தை போக்குவிக்கக்கூடியதாக விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. நீரிழிவு என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை, நீரிழிவு என்கின்ற பொழுது அதிகமாக சிறுநீர் வெளியேறுவது, அந்த சிறுநீர் வெளியேற்றத்தை தவிர்க்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. குருதியிலே சேர்ந்திருக்கின்ற சர்க்கரையை குறைக்கக்கூடிய ஒன்றாக இந்த ஆவாரை விளங்குகிறது. இந்த ஆவாரை பட்டைகள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த ஆவாரை பட்டையை நீரில் இட்டு காய்ச்சி வாய் கொப்பளித்து வருவதனாலே பற்களிலே இருக்கின்ற தொல்லைகள், அதாவது கரைகள், அவற்றை போக்குகிறது. ஈறுகளிலே இருக்கின்ற தொற்றுக்களை போக்கி ஈறுகளுடைய வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடியதாக, வலியை தணிக்க செய்யக்கூடியதாக, சீழ் இருந்தால் அதை அகற்றக்கூடியதாக இந்த ஆவாரை பட்டை சூரணம் நமக்கு வாய் கொப்பளிப்பதற்காக இந்த கார்லிங் என்கின்ற வகையிலே பயன் தருகிறது என்பதையும் இங்கே நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஆவாரை எப்படி மருந்தாகிறது என்று பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆவாரம் செடியோட பட்டையை பயன்படுத்தி தசை நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலியை போக்கக்கூடிய ஒரு தைலம், தோலில் ஏற்படக்கூடிய பூஞ்சைக்காளான் தொற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தைலம், தோலுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆவாரம் பட்டை, கஸ்தூரி மஞ்சள், மிளகாய் வற்றல், சாம்பிராணி, நல்லெண்ணெய். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம ஆவாரம் செடியோட பட்டைகளை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம்.
இந்த பட்டை நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நம்ம இடிச்சு கூட சேர்த்துக்கலாம். அதை இடிச்சோம்னா பஞ்சு போல வரும். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணலாம். ஆவாரம் பட்டை கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் ஆவாரம் பட்டை பொடி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆவாரை சமூலம்னு கிடைக்கும் நமக்கு, ஆவாரை பஞ்சாங்கம்னு கிடைக்கும். அது கூட வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இதோட நம்ம இப்போ இந்த பூ இருக்கிறதுனால நம்ம பூ இதழ்களும் சேர்க்கலாம். ஆவாரம் பூவோட இதழ்களும் நம்ம சேர்க்க போறோம். கொஞ்சமா வரமிளகாய், இந்த எண்ணெயோட ஊடுருவும் தன்மையை இந்த வரமிளகாய் அதிகரிக்கும். அதனால நம்ம மிளகாய் சேர்க்கிறோம். மிளகாய் ரொம்ப கம்மியா சேர்க்கணும், அதிகமா சேர்த்தோம்னா எரிச்சல் உண்டாக்கும். மிளகாய்க்கும் வலியை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்கிறோம். இப்போ நம்ம இந்த ஆவாரம் பூக்கள்லாம் நல்லா பொரிஞ்சதும், மிளகாய் பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் சூடா இருக்கும் பொழுதே கஸ்தூரி மஞ்சள் பொடி சேர்க்கணும். கஸ்தூரி மஞ்சள் பொடி ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் எடுத்தோம்னா கஸ்தூரி மஞ்சள் பொடி ரெண்டு கிராம் அளவுக்கு சேர்க்கலாம். சாம்பிராணி ஒரு கிராம் அளவுக்கு. கடைசியாக சாம்பிராணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த எண்ணெயை கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடலாம். ஆவாரம் பட்டை தைலத்தை நம்ம இப்போ வடிகட்டிடலாம். ஆவாரம் பட்டை, கஸ்தூரி மஞ்சள், நல்லெண்ணெய், மிளகாய் மற்றும் சாம்பிராணி சேர்ந்த இந்த தைலத்தை நம்ம குளியல் தைலமா பயன்படுத்திட்டு வரும்பொழுது கை கால் நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய மருந்தாகவும், தசைகளில் ஏற்படக்கூடிய வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும், தோலில் உண்டாகக்கூடிய பூஞ்சை காளான் தொற்றை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஆவாரையை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது தங்கம் எனவே அங்கத்துக்கு காந்தி தரும், மங்காத நீரை வறட்சிகளை அகற்றி வைக்கும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே மருத்துவ பயன்களை சொல்லியிருக்கிறார்கள். தங்கம் போல இந்த உடலை மாற்றி அங்கத்துக்கு என்று சொல்லுகின்ற பொழுது உடலுக்கு தங்க நிறத்தை தரக்கூடியதாக இது திகழ்கிறது. மங்காத நீரை, அதாவது வற்றாத நீரை வற்றச் செய்யக்கூடியதாக, உடலிலே சேர்ந்திருக்கின்ற தேவையற்ற நீரை போக்கக்கூடிய ஒரு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த ஆவாரை பூ பெற்றிருக்கிறது. வறட்சி, நா வறட்சி இவற்றை போக்கக்கூடியதாக, தோல் வறட்சி இவற்றை போக்கக்கூடியதாக இந்த ஆவாரை பூ திகழ்கிறது. இந்த ஆவாரை பட்டையோடு மிளகாய், கஸ்தூரி மஞ்சள், குர்குமா அரோமேட்டிக்கா என்று சொல்லக்கூடிய ஒன்று. அரோமா என்று சொன்னால் மணமுடையது. இந்த கஸ்தூரி மஞ்சள் இயற்கையிலேயே மணமுடையதாக விளங்குவது மட்டுமல்லாமல் குர்குமின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளை அது மிகுதியாக பெற்றிருக்கிறது. குர்குமின் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நோய் தடுப்பு மருந்தாக பயன்படுவது மட்டுமல்லாமல் கேன்சர் வாராது தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. குர்குமின் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இதை நாம் எண்ணெயாக பயன்படுத்துகின்ற பொழுது வலி வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதனோடு கேப்சிகம் என்று சொல்லுகின்ற மிளகாய் சேருகின்ற பொழுது ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஒரு கவுண்டர் இரிட்டன்ட் என்கின்ற வகையிலேயும் அது பயன் தந்து நோய்களை போக்க வல்லதாக திகழ்கிறது. ஒரு வலிக்கு அதைவிட அதிகமான வலி கொடுக்கின்ற பொழுது வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது என்பதனாலே தான் கை கால்களை வலிக்கின்ற பொழுது அழுத்தி விடுவது, அதனாலே வலியிலிருந்து நமக்கு விடிவு ஏற்படுகிறது. அதுபோல ஒரு இரிட்டன்ட் என்று சொல்லுகின்ற நிலையிலே கவுண்டர் இரிட்டன்ட் என்று சொல்லுகின்ற அதைவிட சற்று எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒன்றை போடுகின்ற பொழுது வலி குறைகிறது என்பதனாலே அப்படி ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறார்கள். மிளகாய், கஸ்தூரி மஞ்சள், ஆவாரை பட்டை இவை நல்லெண்ணெயோடு சேர்த்து தைலமாக இங்கே வைத்திருக்கின்றோம். இதை வலி ஏற்படுகின்ற பொழுது, வீக்கம் காணுகின்ற பொழுது மேற்பற்றாக சற்று அழுத்தி பூசி சில மணி நேரங்கள் வைத்திருக்கின்ற பொழுது வீக்கத்தை வற்றச் செய்கிறது, வலியை தணிக்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ஆவாரம் பட்டை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.